ஓம் நமோ நாராயணாய. தினம் ஒரு திருப்பாவை. திருப்பாவை இருபத்தி ஒன்றாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்க்கலாமா? கறக்கும் நேரமெல்லாம் பாத்திரங்கள் நிரம்பி வழியும் வகையில் பாலை சுரக்கும் வள்ளல் தன்மை கொண்ட பசுக்களுக்கு உரிமையாளன் நந்தகோபன். அந்த நந்தகோபனின் மகனே கண்ணனே, நீ எழுவாயாக. வேதங்களால் போற்றப்படும் வலிமையானவனே, அந்த வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே, உலகிற்கே ஒளிகாட்டும் சுடரே, துயில் எழுவாயாக. உன்னை எதிர்த்தவர்களெல்லாம் வலிமையிழந்து உன் வாசலில் உன் பாதத்தில் விழ காத்து கிடப்பது போல நாங்களும் உன் திருவடியை புகழ்ந்து பாட காத்திருக்கிறோம். எங்கள் வேண்டுகோளை ஏற்பாயாக. மன்னாதி மன்னருக்கெல்லாம் உன் காலில் விழ காத்து கிடப்பது உன்னிடமுள்ள பயத்தால். ஆனால் நாங்கள் அவர்களைப் போல பயந்த சுவாபம் உள்ளவர்கள் அல்ல. நாங்கள் வாயென்று அழைத்தால் நீ வந்தாக வேண்டும். நீ வர மறுத்தால் உன்னை எங்கள் அன்பெனும் கயிற்றால் கட்டி போட்டு விடுவோம். அப்பொழுது நீ என்ன செய்வாய்? உன்னால் தப்பவே முடியாது என்கிறார்கள் ஆயர் குலப்பெண்கள். ஆம், ஆண்டாள் மாலைக்குள் புதைந்து கிடந்த ஒரு தலைமுடியால் அவனை கட்டி போட்டு விட்டாளே, அந்த ரங்கநாதன் அவளிடம் வசமாக சிக்கு கொண்டானே. இதுதான் பக்தியின் உச்சநிலை. பகவானிடம் நம்மை அர்ப்பணித்து விட்டால் அவன் நம்மிடமிருந்து தப்பி ஓடவே முடியாது என்பதுதான் இந்த பாடலின் உட்கருத்தாகும்.